ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காய தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாயை அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கடுகு போட்டுக்கிடலாம். 2 உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். காயப்பொடி போட்டுக்கிடலாம். வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா சுருளை வதக்கிக்கிட்டு இப்போ வத்தப்பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வத்தப்பொடி, உப்புக்கள், உங்களுக்கு காரத்துக்கு தக்கன தேவைக்கு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் வத்தப்பொடி எடுத்து போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சம் எலுமிச்சை அளவு புளி கரைசல் ஊற்றிக்கிடலாம். சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா வெங்காயம் மசாலாலாம் கொதிக்கவும் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்தோடனே நம்மளுக்கு பக்குவம் கரெக்டாக வந்துட்டு வெங்காயத்தொக்கு. சாதம், சப்பாத்தி, இட்லி தோசைக்கு இந்த நாள் சைடிஷாக சாப்பிட்டுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாசத்துக்கு 2 கருவேப்பிலை தூக்கிடலாம். அவ்வளோதாங்க, வெங்காயத்தொக்கு ரெடி. பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள்.